அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், உன்னுடைய விசாலமான ரிஸ்கை எங்களுடைய முதுமை காலத்திலும் எங்களுடைய வாழ்நாள் முடிவடையும் வரை வழங்கி அருள் புரிவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரங்கள். ஒன்று, நோன்பு நோற்று நாம் நோன்பாளியாக இருந்து கொண்டு நாம் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறான். இரண்டு, மழை பொழியும் போது நாம் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கிறான். மூன்று, பாங்கிற்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறான். நான்கு, நம்பிக்கையான எண்ணத்தோடு ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கும் போது நாம் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறான். ஐந்து, ஃபர்லான தொழுகைக்கு பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறான். ஆறு, இரவின் நடுப்பகுதியில் நாம் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறான். ஏழு, தஹஜ்ஜுடைய நேரத்தில் இரவின் கடைசி மூன்று பகுதிகளில் நாம் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறான். எட்டு, ஒவ்வொரு தொழுகையில் சஜ்தாவில் நாம் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: அதிகமாக சிரிக்காதீர்கள், ஏனென்றால் அதிகமாக சிரிப்பது உள்ளத்தை மரணிக்க செய்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர்கள் அபு ஹுரைரா ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் இப்னு மாஜா 4183. அல்ஹம்துலில்லாஹ்.
அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.